அனைவருக்கும் உணவளிக்கும் வேளாண் பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் ஆர். பழனியப்பன். நான் வேளாண்மை துறையில் வேளாண்மை இணை இயக்குனர், ஜாயின்ட் டைரக்டர் ஆஃப் Agriculture ஆக இருந்து ஓய்வு பெற்றுட்டேன். ஓய்வு பெற்ற பிறகு நான் விவசாயிகளுக்கு ஏதாவது பயனுள்ள வகையில் செய்யணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை. அதில் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய பழைய வாழ்க்கையும் இப்போத்த வாழ்க்கையும் ஒப்பிடுறேன். இப்போ பழைய வாழ்க்கையில் பார்த்தாக்கா ஒவ்வொரு சம்பவமுமே மனிதனுக்கு கெடுதல் செய்கிறதாகவே இருந்தது. ஒரு சின்ன உதாரணம் என்னால் சொல்ல முடியும். இப்போ இயற்கையாக போகும்போது மண் விஷம் இல்லாமல் இருக்கணும், குடிக்கிற தண்ணி விஷம் இல்லாமல் இருக்கணும், சுவாசிக்கிற காற்று விஷம் இல்லாமல் இருக்கணும். இப்போ எங்கே எதுலேயும் விஷம் இருக்கக்கூடாதுங்கிறது இன்றைக்கு எல்லாரும் நல்லா உணர்கிறோம், உணராமல் இல்லை. ஆனால் இது இன்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. இதை குறைக்கணும். ஒரே வாக்காக 100% குறைக்கிறதுங்கிறது முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம். இப்போ ஒருத்தர் 5 ஏக்கர் வந்தால் இந்த வருஷம் 1 ஏக்கர் செய்யலாம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இயற்கைக்கு மாறலாம். இப்போ ஒரு சிலர் நினைக்கலாம், உரம் என்ன விஷம், உரத்தில் விஷம் கிடையாது. அது விஷம்னு என்னால் நிரூபிக்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பருத்தி இலையிலேயே கொஞ்சோண்டு ஒரு 10 சொட்டு தண்ணி விடுங்க, அதில் 2 குருணை டிஏபி போடுங்க. இன்னொரு இலையில கொஞ்சம் தண்ணி ஒரு 10 சொட்டு போடுங்க, அதில் ஒரு 2 குருணை பொட்டாஷ் போடுங்க. அடுத்த நாள் பாருங்கள், 2 இடமும் ஓட்டையாயிருக்கும், அந்த இலை ஓட்டையாயிருக்கும். இதெல்லாம் தான் நிரூபணம். ரசாயன உரம் அதுவும் விஷம்தான், செடியை கொல்லுதுங்கிறதுக்கு. அதே மாதிரி இன்னும் சின்ன உதாரணம்லாம் பார்த்தீங்கன்னா, தக்காளி நடுவாங்க, யூரியாவை செடிக்குள்ளே போட்டுருவாங்க. அதிகமாக போடும்போது அந்த செடி 2 நாளில் காஞ்சு போயிடும். இதெல்லாம் ரசாயன உரம் செடியை பாதிக்குது அப்படிங்கிறதுக்கு சின்ன சின்ன உதாரணங்கள். இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருக்குது. இது நிறைய பருத்திக்கும் உபயோகப்படுத்தும் போது என்ன ஆகுதுனாக்கா பயிரை பாதிக்குது, செடி அழுகி போயிடும், கருகி போயிடும், இப்படியெல்லாம் வரும். இது எதுக்கு இந்த உதாரணம் சொன்னோன்னா, அந்த காலத்தில் அந்த இயற்கைங்கிற அந்த அறிவு போய் உற்பத்தி அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் அந்த ஒரே கண்ணோட்டத்தில் நாங்கள் அனைவரும் இருந்துட்டோம். விவசாயிகள் ஆரம்பித்து ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்லேருந்து அக்ரி ஆஃபீஸர்லேருந்து எல்லோரும் இருந்துட்டோம். அதனால் என்ன பண்ணிட்டோம், மண்ணை விஷம் பண்ணிட்டோம், காற்று குடிக்கிற தண்ணி எல்லாத்தையும் விஷம் பண்ணிட்டோம். இதே பழக்கம் இன்றளவும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சிலர் பல பேர்த்தினுடைய எங்கம்மா இருக்கவங்கள அறிவுரை கேட்டு இந்த விஷத்தை குறைக்கணும், இல்லைன்னா நம்ம விவசாயமே முழுசாக போயிடும் அப்படின்ட்டு அவங்களுக்கு நாங்கள் ஒரு தெளிவுரை கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நான் உதாரணத்துக்கு எடுத்துட்டாக்கா, இப்போ பருத்தி விதையெல்லாம் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மருந்தோடு கலந்து கொடுப்பாங்க விதை. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, பருத்தி விதையில் சாணிப்பாலில் துவட்டி போட்டாலே போதும்.
எந்த பூச்சி நோயும் வராது, செடி நல்லா வளரும், எல்லா பலனும் உண்டு. அதே பூச்சி மருந்து கலந்து போட்டிங்கன்னா செடி சீக்கிரம் வளர்ச்சி குறைஞ்சி போயிடும். அது மாதிரி விதை ஊன்றவங்களுக்கு விஷம். இப்படி பல வகையிலையும் பூச்சி மருந்து கலந்து விதை போடுறத விட சாணிப்பாலில் கலந்து போட்ட பருத்தி விதை பல வகையிலும் பயனுள்ளதாக இருந்தது. இப்போ அது பிக்கப் ஆகிடுச்சு. இது ஒரு மாற்றத்தை நாங்கள் உண்டாக்கியிருக்கிறோம் பருத்தியில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பருத்திக்கே மருந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லா பயிருக்கும் மருந்து அடிக்கிறாங்க. அதில் 50% மருந்து ரசாயன மருந்து பருத்திக்கு தான் செலவாகுது. அது ஏன்னா 10 ரவுண்டு 12 ரவுண்டு இப்படி அடிச்சுட்டே இருப்பாங்க. தெரிஞ்சோ தெரியாமலும் அடிப்பாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு வில்லேஜுக்கு போனேன். அந்த வில்லேஜில் கணவர் இல்லாத ஒரு கைம்பெண், அவங்க வந்து பருத்தி போட்டிருக்காங்க. எங்கள் ஸ்டாஃப் ஒருத்தர் கூப்பிட்டு, என்ன ஒன்றுமே இல்லை, செடி தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, காய் எதுவுமே இல்லைன்னாங்க. அவங்களுக்கு தெரியல என்ன ஏதுன்ட்டு என்னை கூப்பிட்டாங்க. நான் போனேன். போனால் அந்த வயல் ஊர் ஓரத்துலேயே இருக்குது. அந்த ஊர் தண்ணியில் அந்த வயலில் போய் தான் பாயுது. ஆகினால என்னாச்சுன்னாக்கா செடி கருகருன்னு வருதுங்க, எல்லாம் புதையா போச்சு. பருத்தியில் ஒரு விஷயம் என்னன்னாக்கா தேவையான அளவு இடைவெளி இருந்தால் தான் பூ பூக்கும், காய் காய்க்கும், காய்க்கிற காய் கொட்டாது. அந்த வயலில் செடி ரொம்ப நெருக்கமாயிடுது. இதை பார்த்துட்டு அந்த லேண்ட் ஓனர், அதாவது அந்த பெண் நில உரிமையாளர் என்ன பண்ணாங்க, மருந்து அடிக்கிறவங்களும் மருந்து வாங்கிட்ட சொல்லிட்டாங்க. அவர் மருந்தை ஒரு பையில் மாட்டிக்கிட்டு பின்னால் அட்டை டப்பாவில் எல்லாம் வச்சுக்கிட்டு வந்துட்டார். கரெக்டாக அந்த நேரத்துக்கு நான் போனேன். அவர்கிட்ட கேட்டேன், எதுக்குங்க தம்பி இதெல்லாம் வாங்கிறீங்க, எது எதுக்கு அடிக்கிறீங்கன்னு. ஆனால் இது வந்து பூச்சிக்கு, இது வந்து நோய்க்கு, இது வந்து பயிர் வளர்ச்சிக்குண்ணா அப்படின்னாரு. தம்பி வளர்ச்சின்னா ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே இருக்குது, எதுக்குன்னு இதுக்கு மேலே வளர்ச்சி, வளர்ச்சி கம்மியாக அந்த வயல்னு அவர் தடுமாறுறாரு. சரி, நோய் எங்கே இருக்குது, எதுக்கு நோய் மருந்து வாங்கினீங்க, அதுக்கு தடுமாறுறாரு. சரி, சப்பை கொட்டுதே அப்படின்னு அதுக்கு மருந்து, சப்பை கொட்டுறதை மருந்து அடித்து நிறுத்த முடியுமா, எங்கேயாவது காட்டுங்க நீங்கள். அப்படி இருந்தாக்கா நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கிறோம்னாங்க. இது என்ன விஷயம்னா, தண்ணி நிறையா ஊர் தண்ணி பாயுது, செடி கருகருன்னு வருது. சப்பை வந்து கொட்டுதுன்னா அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, அதிக ஈரம் இருந்தாலும் கொட்டும், அதிக வறட்சி இருந்தாலும் கொட்டும், இடைவெளி இல்லாமல் ரொம்ப நெருக்கமாக இருந்தாலும் பருத்தியில் சப்பை காய் கொட்டும். இதுதான் பருத்தியினுடைய பழக்கம், அந்த செடியினுடைய பழக்கமே. இப்போ பவர் ஸ்ப்ரேயர் தான் மருந்து அடிக்கிறாங்க. பவர் ஸ்ப்ரேயரில் அடித்தாக்க என்னென்னா நிறைய புகை வரும். பருத்தி காட்டுக்குள்ளேயே தான் போகும் அந்த புகை. அந்த புகை அது ஒரு விஷம். அந்த விஷம் பருத்தி காட்டுக்குள்ளே காற்றோடு கலந்து பயிரை முன்னுக்கு வர விடாது. இதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு இப்போ என்ன நடந்திருக்குன்னா, பேட்ரி ஸ்ப்ரேயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்ப்ரேயர் வந்திருக்குது. அதுக்கு வந்து பெட்ரோல் போட வேண்டாம், பேட்டரியில் சார்ஜ் ஏற்றிக்கலாம். நம்ம மொபைல் ஃபோனுக்கு சார்ஜ் ஏற்றுற மாதிரி அதுக்கு சார்ஜ் ஏற்றிக்கலாம். அப்படி சார்ஜ் ஒரு நைட் ஏற்றிக்கிட்டா அடுத்த நாள் ஃபுல் டே அடிக்கலாம். ஒரு பைசா செலவு கிடையாது. அதில் வந்து லேபர் மட்டும்தான் தேவை. இந்த மாதிரி டெக்னிக்கெலாம் நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கும் போது அவங்களுக்கு செலவு குறையுது, ஆபத்து குறையுது, எல்லா வகையிலும் பயனுள்ளதாக இருக்குது. இந்த மாற்றம்லாம் கொண்டு வந்துருக்கிறோம். இது வந்து அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தாக்கா பருத்தி போட்டால் ஊடு பயிர் கட்டாயம் போடணும். அது எதுக்குன்னு கேட்டாக்கா, ஊடு பயிர் போட்டாக்கா அதுக்குன்னு சூட்டபுளாக ஊடு பயிர் இருக்குது, பருத்திக்கு உகந்த ஊடு பயிர் இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, வயலை சுற்றி ஆமணக்கு போடணும், மக்காசோளம் போடணும், உளுந்து தட்டைப்பயிர் போடணும், சாமந்தி போடணும். இதெல்லாம் போட்டால் பயிரில் இருக்கக்கூடிய புழுக்கள் சாமந்தி பூவுக்கு வரும், மக்காசோளத்துக்கு வரும். நம்ம மக்காசோளத்தையும் சாமந்தி பூவும் பார்த்தாலே ஓ புழு வந்துடுச்சு, இனிமேல் நம்ம பருத்தி வந்துடும் அப்படின்னு நினச்சி அவங்க என்ன பண்ணுவாங்க, பருத்தி பாதுகாப்பு பண்ணுறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுப்பாங்க. இதை வந்து பல பேருக்கு சொன்னாக்கா விவசாயிகள் நிழலடிக்கும், இதனால் என்ன பிரயோஜனம், இப்படி ஒரு மாதிரியாக வாதம் பண்ணுறாங்க. ஆனால் இதை விடாமுயற்சியாக அவங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அடி மேலே அடி அடித்தா அம்மி நகரம்னு சொல்கிற மாதிரி இப்போ சுற்றி ஆமணுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நடுவில் மக்காசோளம், மக்காசோளத்துலேயும் மக்காசோள கதிரில் பருத்தியில் உழுவக்கூடிய புழு வந்து உழுவும், அதில் பருத்தி வந்து பாதுகாப்பாகுது. இது மாதிரி இப்போ பிடி பருத்தி போட்டாங்கன்னா என்னென்னா, விதையோட சேர்த்து ரெஃப்யூஜி விதைன்னு கொடுப்பாங்க. அதாவது புகலிடத்துக்கு உண்டான விதை. பருத்தி போடும்போது என்னென்னா, அவங்க கொடுக்குற சின்ன பாக்கெட் விதையை வயலை சுற்றி போடணும். அது வந்து ஹைப்ரிட் பருத்தி கிடையாது, பிடி பருத்தி கிடையாது, சாதாரண ரகப்பருத்தி. அந்த ரகப்பருத்தி எதுக்கு வயலை சுற்றி ஊன சொல்கிறோம்னா, பூச்சி வரும் பட்சத்தில் அந்த ரகப்பருத்தியை தான் போய் தாக்கும். உள்ள வயலில் இருக்கிற பருத்தி பாதுகாப்பாக இருக்கும். அது இப்போ பிக்கப் ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி மாற்றங்களை கொண்டு வந்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்னென்னாக்கா, பருத்தியில் பூச்சி எது, நோய் எது, நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை எது அப்படின்னு விவசாயிகளுக்கு புரிய வைக்கிறோம். முதல்ல என்ன நடக்கும்னாக்கங்க, ஒரு இலை செவந்து போயிருந்தாக்கா ஒரு காரணம், வரப்போகிற இருந்ததுனாக்கா காற்று நிறையா அடித்தா இலை செவந்து போயிடும். இன்னொன்று, தத்து பூச்சி அதில் நிறையா இருந்ததுன்னா இலை ஓரம் பூரா செவந்து போயிடும். அதே மாதிரி மெக்னீசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து குறைபாடு இருந்தால் இலை சுத்தமாக செவந்து போயிடும், மொத்தத்துக்கு இலையை கொட்டி போயிடும், பருத்தி வந்து ஃபெயிலியர் ஆயிரும். இதை வந்து முதல்ல அவங்களுக்கு சொல்லித்தரணும். இது எந்த மெத்தடில் சொல்லித்தரணும்னு கேட்டாக்கா, பருத்தியில் வயல்வெளி பள்ளிக்கூடம்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம். அந்த வயல்வெளி பள்ளிக்கூடம்னா என்னென்னா, இப்போ ஒரு டாக்டர்னா மெடிக்கல் காலேஜில் போய் படிக்கிறார், ஒரு என்ஜினியர்னா மெடிக்கல் இன்ஜினியரிங் காலேஜ் போய் படிக்கிறார், அக்ரி படிக்கணும்னா அக்ரி காலேஜில் படிக்கிறாங்க. விவசாயிகளுக்கு காலேஜே பள்ளிக்கூடம் எதுன்னா அவங்க வயல் தான். பருத்தியில் பள்ளிக்கூடம் கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க. முதல்ல அட்டன் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன சொல்லித் தரும்னா, எப்படி ஒரு பயிரை ஆய்வு பண்ணணும். சும்மா போகிறோம் பார்க்குறாங்களாம் கிடையாது. முதல்ல வரப்பை சுற்றி பார்க்கணும். வரப்பில் என்ன இருக்கலாம்னா எலி வங்கு இருக்கான்னு பார்க்கணும். நிறைய பேர் நினைப்பாங்க பருத்திக்கு எலிக்கு என்ன சம்மந்தம்னு. அதெல்லாம் அந்த காலம். இப்போ எலி வந்து எதை கிடைச்சாலும் திங்கும். பருத்தி வெடிக்கிறதுக்கு டைமில் ஒன்றா பஞ்சை இழுத்துட்டு போய் எங்கேயா ரோட்டில் போட்டுரும், இல்லைன்னா காயை கொத்தி ஒன்றுமில்லாமல் பண்ணிடும். வரப்பு ஓரத்தில் எலி இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக மண்ணில் ஈரம் எப்படி இருக்குது, மண் பொல பொலன்னு இருக்குதா, மண் கெட்டியாக இறுகி போயிருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கவனிக்கணும், மண்ணை கவனிக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக ஈரம். ஈரம் வந்து பக்கமாக மழை பெஞ்சிருக்குதா, அதிகமாக ஈரமாக இருக்குதா, இது மண்ணை கவனிக்கும் போது அதிகமாக ஈரம் இருந்ததுன்னா செடி வெளுத்து போயிடும். அப்போ என்ன பண்ணணும், மண்ணை கொத்தி விட்டு அதுக்கு காற்றோட்டத்தை உண்டாக்கணும். இதெல்லாம் இப்போ நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, மழை பெஞ்சுன்னா வயல் இறுகி போயிடும். இறுகி போயிட்டால் பயிர் எந்திரிக்காது, வளர்ச்சி இருக்காது. அதை அவங்க வந்து மறுபடியும் யூரியா பாய் ஏதோ பண்ணுவாங்க. வயலை கொத்தி விட்டு அதை வந்து காத்தோட்டம் பண்ணாதான் செடி எந்திரிக்கும். இது ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துரும். மழை பெஞ்சதுனால பாதகமாக இருக்குது, வயல் இறுகி போயிடும், மண் கெட்டியாயிரும். இதே மாதிரி இந்த மண் கெட்டியாகிறது இன்னொரு விஷயம் இருக்குது. களைக்கொல்லி அடித்தோம்னா பொல பொழப்பாக இருக்கிற மண் கூட கெட்டியாக போயிடும். இந்த களைக்கொல்லி இருக்க அது எப்படின்னாக்கா, கொல்லாத கொலைக்காரன் களைக்கொல்லி. மெதுவாக ஸ்லோ பாய்சன், கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லும், பயிரையும் கொல்லும், களை என்னமோ கட்டுப்படுத்த முடியாது. 10 வருஷம் அடிச்சிங்கனாலும் வர்ற களை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் களைக்கொல்லி பயன்படுத்துறதுங்கிறது ஒரு சரியான முறை கிடையாது. அதனுடைய பாதகம் என்னன்னு கேட்டால், கேன்சர் வர்றதுக்கு முக்கியமான காரணம் களைக்கொல்லி அப்படிங்கிறாங்க. சரி, இது என்ன தான் பண்ணுறது, களையை அழிக்க முடியல அப்படின்னாக்கா நம்ம ஏதாவது வீடர் அந்த மாதிரி போட்டு ஓட்டிக்கலாம். ஆள் இருந்தால் ஆள் வச்சு கொத்திக்கலாம். நீங்கள் எதை போட்டாலும் மண்ணை உடச்சி விட்டு களையை பொறுக்குனீங்கன்னா தான் பயிர் நல்லாயிருக்கும். இதில் நாங்கள் ஒரு அனுபவம் பண்ணியிருக்கோம். எப்படின்னா, பருத்தி இவ்வளோ உயரம் இருக்கும்போது களையை வெட்டிட்டு அந்த களையெல்லாம் வெளியில் கொண்டு போய் போடாமல் செடியை சுற்றி ஒரு 2 அடி அகலத்துக்கு கரெக்டாக பரப்பி விட்டுறணும். பரப்பி விட்டா என்ன ஆகும்னா, அந்த இடத்துல புல் முளைக்கிறது இல்லை, அங்கே ஈரம் காயாமையாக இருக்கும். இது வந்து என்னுடைய சொந்த அனுபவம். ஒரு பெரிய வயலில் ஒரு 10 லைனுக்கு இந்த மாதிரி போட்டு காட்டி ஒரு 50 விவசாயிகள் கூட்டு போய் காட்டினேன். அவங்க பார்த்துட்டு ஓ இது சரியான விஷயந்தான் நம்பினாங்க. இது பல பேருக்கு தெரியாது. இது போட்டால் இந்த இது புல்லெல்லாம் வேறு மண்ணிலே பிடிச்சிக்கும் அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் பிடிக்காது. அதை கலக்கி விட்டு உதறிட்டு தான் போடுவோம். அந்த இடம் ஈரம் தாங்கும், புல் முளைக்காது, செடி நல்லா வரும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதே மாதிரி பார்த்தா அந்த பருத்தி வயல்வெளி பள்ளின்னு சொன்ன பார்த்தீங்களா, அதில் உள்ளே இறங்கி விட்டாக்கா ஒரு 5-5 பேராக ஒன்று சேர்த்து குரூப்பாக உள்ளே அனுப்பிடுவோம். அவங்கள உள்ளே போய் இருக்கிற பூச்சி தாக்குனது, நோய் தாக்குனது எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லுவோம். இதை அவங்களே கேட்போம், இது எத்தனை நாளாக வந்திருக்குது, ஏன் இப்படி இருக்குது, இது என்ன பூச்சா நோயா இல்லை பச்சை தத்து பூச்சான்னு கேட்போம். அவங்க முதல்ல தடுமாறுவாங்க. நம்ம போகிறவங்க சொல்லி கொடுத்துடணும். இப்போ எங்கள் மாதிரி போகிறவங்க இது வந்து நோயினால் வரும், பூச்சினால் வரும், நுண்ணூட்டம் பத்தலைனா வரும், இது எல்லாம் சேர்ந்து செடி அடர்த்தியாக இருந்தால் வரும். இந்தந்த காரணங்களுக்கெல்லாம் இப்படி போவோம். நீங்கள் பார்த்ததில் என்ன காரணம்? செடி அடர்த்தியாக இருந்ததா, இல்லை அதிக மழை பெஞ்சுதா, இல்லை நுண்ணூட்டம் பத்தலையா, நீங்களே சொல்லுங்கன்ட்டு. சார் இது நுண்ணூட்டம் பத்தலை, அது நாங்கள் முதல்ல சொல்லிவிடுவோம். இலை செவந்து கம்ப்ளீட்டாக இலை செவந்து இருந்ததுன்னா நுண்ணோட்டம் பற்றாக்குறை, ஓரத்தில் மட்டும் செவந்து இருந்ததுன்னா தத்து பூச்சி தாக்குதல். இதை நாங்கள் வயலுக்குள்ளே போகும்போதே அவங்க சொல்லிவிட்ருவோம். அவங்க அதெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வந்து காட்டணும். காட்டி அவங்களே ஒரு முடிவுக்கு வரணும். ஓ, தத்து பூச்சியா, அதுக்கு பூச்சி மருந்து தான் அடிக்கணும். ஓ, நுண்ணோட்டம் பற்றாக்குறையா, அதுக்கு நுண்ணோட்டம் தான் போடணும். செடி அடர்த்தியாக இருக்குதா, இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது 3 செடி இருந்தால் 2 செடி விட்டு ஒரு செடியை களைச்சி எடுக்கலாம். இதுதான் பண்ணலாம். இப்போ இதனுடைய நோக்கம் விவசாயியே விஞ்ஞானி ஆகணும். அவரே முடிவு பண்ணுறாரு, இது பூச்சியா, இது நோயா, நுண்ணோட்ட சத்து பற்றாக்குறையா, நெருக்கமான நடவான்ட்டு. இது இந்த வயல்வெளி பள்ளியில் தான் சரியான வாய்ப்பு. மீதி எல்லா இடத்துலையும் பெரும்போக்காக தான் போவோம். இப்போ யார் போனால் அப்படியே வரப்பில் 2 ஒரு செடி பார்ப்பாங்க. இப்போ அதே வரப்பில் ஒரு செடி கம்ப்ளீட்டாக எல்லாம் செவந்திருக்கும். இப்போ நெல் பயிரில் கூட பார்த்தீங்கன்னா வரப்போகிற செவந்திருக்கும். அது என்ன காரணம்னாக்கா காற்றுனுடைய எஃபெக்ட். காற்று அடித்தா பயிர் ஓரத்தில் இருக்கிறது மட்டும் செவந்திருக்கும். அது இப்போ வர்ற நெல் ரகங்கள்லாம் இலை அகலமாக உள்ளது. இந்த மாதிரி இலை அகலமாக உள்ள எந்த பயிராக இருந்தாலும் காற்று அதிகமாக அடித்தா செவந்து போயிடும். இதுக்கு உடனே மருந்துக்கு இதெல்லாம் ஒன்றும் அடிக்க வேண்டாம், அவ்வளோதான், அது தன்னால் சரியாயிடும், அதுக்கு மேலே வர்றது. இப்படி இந்த பருத்தி வயல்வெளி பள்ளி அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமில் விவசாயிகளை உண்மையிலேயே விஞ்ஞானியாக்கின ஒரு மன நிறைவு எனக்கெல்லாம் இருக்குது. ரொம்ப பயனுள்ள ஒரு ப்ரோக்ராம் அது. இது மாதிரி ஒரு திட்டம். இப்போ பருத்தி அறுவடை ஆயிடுச்சு. அந்த பருத்தி செடி இருக்குங்களா, பருத்தி மாறுன்னு இந்த ஏரியாவில் சொல்கிறது. அதை உடனே என்ன பண்ணுவாங்க, கூலியால் விட்டு பிடிங்கி அதை கொண்டு போய் போட்டு தீ வச்சு எரிப்பாங்க. தீ வச்சு எரிக்கிறதுங்கிறது விவசாயத்துக்கு முதல் எதிரி. இப்போ கூட நம்ம பேப்பரில் பார்ப்போம், டெல்லியில் வந்து காற்று மாசு அப்படின்ட்டு. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தாக்கா, பஞ்சாப் ஹரியானாவில் நெல் கோதுமை அறுத்துட்டு அந்த அடிக்கட்டைக்கு தீ வச்சுறதுனால தீயிலிருந்து பறந்து போகிற புகையெல்லாம் பக்கத்தில் இருக்க டெல்லி மாநகரத்துக்கு போய் அங்கே இருக்கிற காற்றையே பூரா அசுத்தம் பண்ணிடுச்சு. ஆக தீ வயலில் வைக்கிறதுங்கிறது வேண்டாத வேலை, அது விவசாயத்துக்கு எதிர்ப்பான செயல்பாடு. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னு கேட்டாக்கா, உடனே ரொட்டவேட்டர்னு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது டிராக்டரில், அதை போட்டு வயலில் போட்டு ஓட்டி அந்த பருத்தி செடி வயல்லையே கலந்து விட்டாச்சு. அது என்னாச்சு, எருவாயிடுச்சு. அது எருவாயிடுச்சு, வேஸ்ட் இல்லை. லேபரை குறைக்குது, வயலுக்கு மண்ணுக்கு சத்து கொடுக்குது. இப்போ பயிர்லேயே 2 வகை இருக்குது. ஒன்று மண்ணுக்கு ஓரளவுக்கு சத்து கொடுக்கும், இன்னொன்று நிறையா சத்து கொடுக்கும், இன்னொரு பயிர் நிறையா சத்தை எடுத்துக்கும். இப்படிப்பட்ட பயிர் இருக்குது. இப்போ பருத்தி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஓரளவுக்கு சத்து கொடுக்கும். அது எந்த வகையிலன்னு கேட்டிங்கன்னா, பருத்தி இலை காஞ்சி காஞ்சி உழுகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வயலில் இலை உளுந்து கிடக்கும். அதெல்லாம் மண்ணுக்கு சத்தை கொடுக்கும். கொள்ளு விதைச்ச வயலோ அல்லது பாசி பயிரோ அது இது விதைச்ச வயலோ பார்த்தீங்கன்னாக்கா அது வேரில் முடிச்சிருக்கும். அந்த முடிச்சு மண்ணுக்கு தலை சத்தை சேர்த்துது. அதிலிருந்து உழுவுற இலையெல்லாம் பார்த்தா மண்ணுக்கு சத்தை சேர்த்துது. கொள்ளு வயல் கூட பாருங்கள், கொள்ளில் வந்து அறுவடை பண்ணுற டைமில் பார்த்தா இலையெல்லாம் நிறைய உளுந்து கிடக்கும். அது அவ்வளோ மண்ணில் சேர்ந்து மண்ணுக்கு இயற்கை சத்தை கொடுக்கும். இப்போ இயற்கைக்கும் செயற்கைக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இயற்கை யாரையும் பாதிக்காது, இயற்கையாக செய்யறதுல செலவு எதுவும் இல்லை. இப்போ களை எடுக்கிறதுனால செலவு ஆள் பிரச்சனையை சொல்கிறாங்க, பட் இருந்தாலும் அது வந்து களை எடுத்துட்டா நல்லது. அதே மாதிரி விதையை சாணிப்பாலில் கலந்து போட்டால் நல்லது. சரியான இடைவெளி கொடுக்கணும். இடைவெளி வித்தியாசம் இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணணும்னா, முதல் களை வெட்டும் போது 2 செடி வச்சுட்டு செடியை தேவையில்லாத வீக்காக இருக்கிற செடியை களைச்சி எடுத்துடணும். அதை விட்டுட்டாக்கா செடியெல்லாம் நெருக்கமாக இருக்கும், மகசூல் குறைக்கும். தண்ணி விடுறதுல ஒரு முக்கியமான சமாச்சாரம் இருக்குது. தண்ணி செடி வந்து ஒரு அடி வர்ற வரலும் ஒரு 2 தண்ணி கட்டினா போதும். அதுக்கு மேலே வயல் ஈரம் இருந்தால் கட்ட வேண்டாம், மழைகளை பெஞ்சிருந்தா. எப்போ முக்கியமாக தண்ணி வேணும்னா பூ பூக்கிறதுலேருந்து காய் முத்துற வரலும் நல்லா முதல் வெடிப்பு வெடிக்கிற வரலும் தண்ணி பருத்திக்கு அதிகமாக வேண்டும். அந்த நேரத்தில் தான் மண்ணில் அடியேறம் இருந்தால் போதும், மேல் ஈரம் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அடியேறம் இருந்தால் போதும், பருத்தி வந்து அதை எடுத்துக்கும். இதுதான் நீர்ப்பாசனத்தினுடைய முக்கியமான இது. இப்போ இந்த மாதிரி பழக்க வழக்கத்தையெல்லாம் நாங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம்னா, விதை நேர்த்தியில் மாற்றம், களை எடுக்கிறதுல மாற்றம், அதே மாதிரி பூச்சி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுல மாற்றம், அதுக்கடுத்து தண்ணி கட்டுறதுல மாற்றம். பூச்சி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. நல்ல பூச்சி கெட்ட பூச்சின்னு இருக்குது. இப்போ பருத்தியில் பார்த்தாக்கா பார்த்தா தான் தெரியும். நல்ல பூச்சின்னாக்கா ஒரு 5-6 வகையான பூச்சி நிறையா இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சுது. இந்த பொறிவண்டு, செலந்தி, இன்னொன்று கிரைசோப்பான்னு ஒன்று இருக்குது, தட்டான், இதெல்லாம் நல்ல பூச்சி. நீங்கள் ஒரு வயலுக்கு போகும்போதே இந்த மாதிரி நேரத்தில் தட்டான் நிறையா பறந்தால் அந்த வயலுக்கு மருந்து அதிகமாக அடிக்கலான்னு அர்த்தம். தட்டானே இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னா அந்த வயலில் மருந்து நிறையா அடிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். மருந்து அடிக்க அடிக்க செலவு தான் அதிகமாக ஒழிய மண்ணு தான் கெட்டு போகும், குடிக்கிற தண்ணி தான் கெட்டு போகும். குடிக்கிற தண்ணி கெட்டு போனால் என்ன ஆகுதுன்னாக்கா, அது கிணத்துல வாய்க்காலில் அங்கங்கெல்லாம் அந்த தண்ணி விஷம் ஆயிரும். குடிக்கிறவங்களுக்கு, மனிதர்களுக்கு, கால்நடைகளுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்கும். இது மாதிரி தண்ணியினால் தொல்லை. ரசாயன உரம் என்ன பண்ணும்னா, இயற்கை எருவெல்லாம் போட்டால் மண்ணில் இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும், செடி கருகருப்பாக இருக்கும். ரசாயன உரம் போட்டது என்ன ஆகும்னா, களி மாதிரி மண்ணுலேயே இருந்துக்கும். அந்த ரசாயன உரம் போட்ட வயலில் தண்ணி கீழே வடியாது, வெயில் மேலே ஆவியாக வராது, அது களி மாதிரி இருக்கும். அது கரைஞ்சது போக மீதி. அப்படி களி மாதிரி இருக்கக்கூடாது. மண் வந்து பளபளன்னு இருக்கணும். ரசாயன உரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஷம்.
அது ஒரு முக்கியமான சமாச்சாரம். ரசாயன உரம் போடும்போது மண் இந்த மாதிரி ஆயிரும். அதுக்கு ஒரே ஒரு மாற்று யோசனை இயற்கை எரு. இயற்கை எருனா எல்லாம் இயற்கை எரு இல்லை, நல்லா மக்கி இருக்கணும். மக்கினதை கொண்டு போய் வயலுக்கு போட்டால் தான் நல்லா பலன் கிடைக்கும். மக்கறதுக்கு ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம். எங்கே குழி நம்மகிட்ட இருக்குதோ குழியை அழகாலாம் சதுரமெல்லாம் வெட்ட வேண்டாம். இருக்கிற குழியில் முதல்ல கீழே இருக்கிற வேஸ்ட் மெட்டீரியல்லாம் போடணும். அதுக்கு மேலே வாசல் தெளிக்கணும்ல சாணி தண்ணி, அதை தெளிக்கணும். ஒரு ஒரு அடி உயரத்துக்கு அந்த வேஸ்ட் மெட்டீரியல் போடணும், இந்த சாணி தண்ணி தெளிக்கணும். மறுபடியும் ஒரு அடி போடணும், சாணி தண்ணி தெளிக்கணும். இப்படியே தரைக்கு மேலே 2 அடி உயரம் வரலாம் போட்டு அது ஈரம் ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி அதை பராமரிச்சுட்டு இருந்தாக்கா சீக்கிரம் மக்கிக்கும். ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க ப்ளூரோட்டாஸ் ஃபங்கஸ் போடணும், அது போடணும், இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நாம் ஒரு டெக்னாலஜி, ஒரு தொழில்நுட்பம் விவசாயம் ஈஸியாக செய்யணும்னா அந்த தொழில்நுட்பம் சுலபமாக கையாளப்படக்கூடிய ஒன்றாக இருக்கணும். அதுக்கே ஏகப்பட்ட சிரமப்படுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதை வாங்கணும், இதை வாங்கணும், கடைக்கு போகணும், யூனிவர்சிட்டிக்கு போகணும், இதெல்லாம் இருக்கக்கூடாது. அவங்ககிட்ட இருக்கிறத வச்சு பயன்படுத்தி அந்த இடுபொருளை தயார் பண்ணணும், அதை பயன்படுத்தணும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது பருத்தியில் வந்து இன்னொன்று என்னன்னாக்கா விலை கூடும் குறையும். நம்ம நல்ல ரகம் பார்த்து போடணும். அந்த டைமுக்கு எது விலை போகுது, அந்த மண்ணுக்கு எது சூட்டாகுதுன்னு பார்த்து போடணும். இது மாதிரி இருக்குது ஒன்று. விலை வந்து நம்ம கையில் கிடையாது. எப்பப்போ ஏற்றுமதிக்கு அதிக வாய்ப்பு இருக்கோ அப்போ விலை கூடி கிடைக்கும். ஏற்றுமதி இல்லைன்னா, டிமாண்ட் இல்லைன்னா விலை குறைச்சி கிடக்கும் பருத்தியில். அதுலேயும் பல ரகமாக இருக்குது. அந்த பருத்தி இலையினுடைய நீளம், ஃபைபர் லெங்த் அப்படிங்கிறது, அது ஒருத்தருக்கு வந்து நீளம் கம்மியாக இருக்கிறது தேவைப்படும், ஒருத்தருக்கு மீடியமாக இருக்கிறது தேவைப்படும், ஒருத்தர் ரொம்ப நீளமாக இருக்கிறது தேவைப்படும். இப்போ மார்க்கெட் என்ன கேட்டாக்கா 40 mmனு சொல்கிறது, மில்லி மீட்டர்னு. அது சுவின்கிற ஒரு ரகத்தில் இருக்குது. அந்த சுவின் அப்படிங்கிற ரகத்துக்கு உலக அளவில் இப்போ மார்க்கெட் இருக்குது. அதை போடலாம். ஆனால் அதை போடும்போது அதனுடைய மைனஸ் பாயிண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு போடணும். அது வந்து எங்களாட்ட இருக்கவங்கள்ட்ட கேட்டு நல்லா செய்யணும். ஒன்று என்னென்னா விவசாயிகள்கிட்ட தேடல் இருக்கணும். அவங்க தேடணும், இது எங்கே கிடைக்கும், இந்த நாலேஜ் எங்கே கிடைக்கும், இந்த இன்புட் எங்கே கிடைக்கும். அவங்க தேடல்னு ஒரு மனப்பான்மை வேணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அப்படி பார்த்தா அந்த சுவின் பருத்தி இப்போ என்னெல்லாம் கேட்டாக்கா போட சொல்கிறோம். ஆனால் அதில் 2-3 ரிஸ்க் இருக்குது. ஒரு மாதம் வயசு அதிகம், அந்த காய் வெடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். வேலையாளுக்கு அதை எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். காய் புழு கொஞ்சம் கூடுதலாக விழுவும் பிடி பருத்தியோட. இதுக்கு மருந்து, இயற்கை மருந்து அடிக்கலாம். இதை செஞ்சால் இந்த பிடி பருத்தியில் இப்போ மார்க்கெட்டில் இருக்கிறது ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு விற்றா இது 100 ரூபாய்க்கு விற்கிது. இப்போ பிடி பருத்தி போட்டால் ஒரு ஏக்கருக்கு 10,000 கிடைக்கிதுனாக்கா, ஒரு ஏக்கர் போட்டு 10,000 கிடைக்குதுன்னா சுவின் போட்டால் அரை ஏக்கர்லேயே 10,000 கிடைச்சிடும். ஆனால் ஒன்றே ஒன்று, தண்ணி வசதி இருக்கணும், நல்ல முறையில் பயிர் பாதுகாப்பு செய்யணும், மருந்து அடிக்கணுங்கிறதுல இயற்கையாகவும் அடிக்கலாம். அந்த இயற்கை மருந்துகளில் என்னென்ன முக்கியமாக இருக்குனாக்கா வேம்பு சார்ந்த மருந்துகள்லாம் இருக்குது, அதெல்லாம் அடிக்கலாம்.
வேப்பங்கொட்டை கரைசல் அடிக்கலாம். இது ரெடிமேடு மருந்து இருக்குது, அதை அடிக்கலாம். அதை விட்டாக்கா இயற்கை தயாரிப்புகள், மாட்டு சாணி, கோமயம், இதை வச்சு பஞ்சகாவியம்னு ஒன்று இருக்குது, அதை தெளிக்கலாம். ஜீவாமிர்தம்னு ஒன்று இருக்குது, அதை வந்து வாய்க்கா தண்ணியில் விடலாம். இதெல்லாம் விட்டால் பயிர் நல்லாயிருக்கும். மேலே வந்து செடிக்கு மேலே ஜீவாமிர்தத்தை அடித்தோம்னா அதனுடைய ஒரு பொருள் என்ன இருக்குன்னா சாணி இருக்குது. இலையில சாணி படும்போது இலை கசப்பாகும்ல, அந்த கசப்பு இருந்தால் பூச்சி உட்காராது. அந்த கோமயம் படும்போது பயிருக்கு வேண்டிய சத்து கிடைக்குது. பால் போடும்போது அது வந்து வளர்ச்சி பொருளை உண்டாக்குது. இப்படி இப்போ இளநீர் அதில் கொஞ்சம் கலக்கணும். அந்த இளநீர் போடும்போது பூ பூக்கிறது கொஞ்சம் அதிகமாகும். இப்படி அதில் ஒரு 9 இடுபொருள் இருக்குது. 9 ஒவ்வொரு காரணத்தோடு சேர்த்து இருக்குது. அதை வந்து பஞ்சகாவியாக பயன்படுத்தினா பருத்தியினுடைய தரம் நல்லாயிருக்கும், செலவு குறையும், அடிக்கிறவங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, தயாரிப்பு ஈஸி, வெளியில் போய் எதுவுமே வாங்க வேண்டாம். அதை வந்து இங்கிலீஷில் ஆன் ஃபார்ம் இன்புட் அப்படிங்கிறது பண்ணையிலேயே கிடைக்கக்கூடிய இடுபொருள். இந்த பண்ணையிலேயே கிடைக்கக்கூடிய இடுபொருளை வச்சு நம்ம பயன்படுத்தி பயிர் பண்ணுறோம் பாருங்கள், மண்ணில் விடுறோம் பாருங்கள், இதுதான் சரியான முறை, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.